மே 12, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 318 எழுத்தாளர் விஜயபிரபாவின் சிறுகதை அறிவுப்புருசன். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். என்னம்மா சொல்கிற கேள்விக்கு, அம்மா நான் படிக்கணும், சொந்த காலில் நிற்கணும், அப்புறம்தான் கல்யாணம். எத்தனை முறை சொல்கிறது, ப்ளீஸ்மா புரிஞ்சுக்கங்க. சொந்த காலில் நிற்கிறதுனா கேட்ட அப்பனை ஒரு முறை முறைத்து விட்டு, சனியன் வீட்டில் உட்காந்துட்டு உயிரை எடுக்குது, ரிட்டையர் ஆனாலும் கேள்வி கொம்பன், எப்போ பார்த்தாலும் ஒரே கேள்வி, எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ண போகுதுமா, சும்மா தொண தொணன்னுட்டு கல்யாணம் கல்யாணம் கல்யாணம், வேற பேச்சே இல்லை, ஒரே அக்கப்போரு. மனதிற்குள் பேசிக்கொண்டு சரிங்கப்பா. மகளுக்கு தலையை சீவி கொண்டிருந்தாள். அவள் அம்மா, என் மனைவி, நான், ஒரு மூவர் குடும்பம். என் மனைவியும் மகளும் பெரும்பான்மையான விஷயங்களில் ஒரே குழு. என்னிடம் சில விஷயங்களில் ஒரு குழுவாக இருப்பார்கள். நானும் என் மகளும் சில விஷயங்களில் ஒரே ஒரு குழுவாக இருப்போம். நானும் என் மனைவியும் சில விஷயங்களில் ஒரே குழு. குறிப்பாக இருவரும் அவளுடைய கல்யாண விஷயத்தில் ஒரே ஒரு குழு. என் மகளும் மனைவியும் தேவைப்பட்டால் தனித்தனி குழுவாகவும் இருப்பார்கள். நாங்கள் மூவரும் ஒத்துப்போகாமல் தனித்தனி குழுவாக சில விஷயங்களில் இருப்போம். இருப்பது மூவர் குழுக்களோ 5. என் மகள் டிகிரி முடித்து 7 வருடமும், MA முடித்து 5 வருடங்களும், காம்படிட்டிவ் எக்ஸாம் பயிற்சி எடுத்து 4 வருடங்களும் ஆகிவிட்டன. பரீட்சை எழுத ஆரம்பித்து 4 வருடம் ஆகிவிட்டது. இன்றோடு மே 3, 2024 நான் ஓய்வு பெற்றும் 6 மாதம் ஆகிறது. பென்ஷனும் தள்ளித்தான் கிடைக்கிறது. ஒரு மாசமும் நாளும் ஒழுங்காக கிடைக்கவில்லை. இந்த 5 மாதத்தில் 2 முறைகள் மட்டுமே கிடைத்தன. சேர்த்து சேர்த்து கொடுக்கிறார்கள். ரொம்ப சிரமம். சொந்த வீடு வைத்துள்ள எனக்கே இந்த கதி. எல்லாம் காலம். 30ஆம் தேதி டான் பென்ஷன் பணம் விழும் நாள் வருடங்கள் எல்லாம் ஓடிவிட்டன. அதெல்லாம் பென்ஷனர்களின் காலம். சிதம்பரம் சும்மாவே இருக்க மாட்டார். சரி, பெரிய பணக்கார குடும்பம்.
ஏழை கஷ்டம் தெரியுமா? உங்கள் சர்வீஸுக்கு ஏற்ப உங்கள் அடிப்படை பணம் இவ்வளவுதான்னு பென்ஷனை கொடுக்கறத விட்டுப்புட்டு பென்ஷனுக்கு மேலே அரியர்ஸ், டிஏ, கிஏ எல்லாம் கொடுத்து பணச்சுமையை அதிகரிக்கிற வேலைதான் தொழிலாளர் நலன்கிற பேரில் காங்கிரஸ் கவர்மெண்ட் பண்ணுச்சு. அதுவும் அது தீவிரமாக. என்ன பயன்? இப்போ பாரு, நேர் எதிர். உன் சம்பளம், உன் முதலீடு, ஆனால் உத்தரவாதம் இல்லை. அவர்களின் அச்சு இயந்திரத்தில் வேலை செய்கிறோம். அவர்கள் சொன்னபடி மாற்றங்களுக்கு உட்பட வேண்டும். மனம் சொல்லி பழகி கொண்டது. என் மகள் தாமரையை ஒருவன் கையில் பிடித்து கொடுத்துவிட 6 வருடமாக போராடி கொண்டிருக்கிறோம். நானும் என் மனைவி லக்ஷ்மியும். கல்யாண பேச்சு அவள் டிகிரி முடிக்கும் போதே ஆரம்பித்தோம். எனக்கும் சர்வீஸ் இருக்கிறது. அதுக்குள் திருமணம் முடிந்தால் நல்லது என்று நினைத்தோம். அம்மா, நான் படிக்கணும், சொந்த காலில் நிற்கணும், அப்புறம்தான் கல்யாணம் சொல்ல ஆரம்பித்தவள் எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம், குரூப் 1, குரூப் 2, RBI, bank, group 1 பட்டியல் நீண்டது. அவளுடைய வயதும் 5 மார்க்கில் போச்சு என்பதிலிருந்து 1 மார்க்கில் போச்சு வரைக்கும் அவளுடைய பதில்களாக வந்தன. எனக்கே வெட்கமாக இருந்தது. பக்கத்து வீட்டு வசந்த் கேட்டபோது, இந்த 5ஐயும் 1ஐயும் எப்ப என் மகள் விடுவாள் தோணியது மனதில். அவளும் ஒரு போட்டித் தேர்விலும் வெற்றி பெறவில்லை. வயதும் கூடியது. இது எங்கள் வீட்டு நிலை. எங்கள் வீட்டில் இன்று மட்டும் நடக்கும் பேச்சல்ல, கடந்த 4 வருடங்களாக நடக்கும் பேச்சுக்களின் பல வடிவங்களில் ஒன்று எப்பம்மா கல்யாணம்? பதிலும் ஒரு ரெடிமேட். சொந்த காலில் நின்ன பிறகு என் பார்வை கேள்வியும் ஒன்றேதான். சொந்த காலில் நிற்கிறதுனா என்ன அர்த்தம்? அவளின் அனுபவத்திற்கு ஏற்ப பதிலும் மாறிக்கொண்டே வருகிறது. கல்லூரி படிப்பின் போது காலை தூக்கி இப்படி என்று காட்டி சொன்னதிலிருந்து கார் ஓட்ட தெரியும், வாலிப கல்ல தூக்கணும், விஜய் மாதிரி அழகா இருக்கணும், பணம் பண்பு பாசத்தோடு இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், கடன் இருக்கக்கூடாது, சும்மா திட்டக்கூடாது, ரொம்ப பொசசிவாக இருக்கக்கூடாது, பெற்றவங்களுக்கும் பணம் தரணும், தனி குடித்தனம் வேண்டும், தனி குடித்தனம் வேண்டாம், ஒரே பையனாக இருக்கணும், பொண்ணுங்க யாரும் இருக்கக்கூடாது, ரொம்ப குண்டா இருக்கக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, தம் அடிக்கக்கூடாது, ஹைட்டாக இருக்கணும், அவள் வயசை விட ரொம்ப வயசான பையனாய் இருக்கக்கூடாது. கற்களை திருமண வழியில் ஏராளமாக வைத்திருந்தாள். கற்கள் ஒவ்வொன்றையும் ஏறி ஏறி என் மனைவி மிதித்து தள்ளுவாள். அவள் அவளை சமாளிக்கின்ற விதமே ஒரு அலாதி இன்பம் தரும் தருணமாக இருக்கும். ஒரே பையனாய் இருக்கணும். நிபந்தனை கல்லை வீசிய போது, ஏன் உன் புருஷனோ இல்லை உன்னோட மாமியாரோ மாமனாரோ உடம்பு சரியில்லாமல் படுத்தா எவன் வந்து தூக்குவான்? பக்கத்து வீட்டுக்காரனா?
என்னடி பேசுகிற, யோசிக்கிற, புத்தி பாரு, அளவான சொந்த பந்தம் இருக்கணும்டி. சும்மா ஆள் இல்லாத வீட்டில் போய் மாட்டிக்காத, காப்பியும் ஆத்தாத, யாருக்கு அத்தனை காப்பியை கொடுப்ப, புரிஞ்சுதாடி சனியனே. என் மகளிடம் பதிலே வராது. இப்படி வந்து கொண்டிருந்த போதுதான் ஒரு நாள் திடீரென, அம்மா நான் மெட்ராஸ் போய் IAS படிக்கிறேன், புது வெடிகுண்டை வீசினாள். என் மனைவியின் மௌனத்தை அன்றுதான் பார்த்தேன். ஒன்றுமே சொல்லவில்லை. சாயந்தரம் பார்க்கலாம் என்பதோடு நிறுத்திவிட்டாள். அவள் வெளியே போன பின்பு, என்னங்க என்னங்க அத்தான் சிரிப்போடு அழைத்தாள். அவள் அத்தான் அழைப்பு பண மேட்டர் என்பதற்கான ஒரு சமிஞ்ஞை. சொல்லுமா, நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னா அவ கொஞ்ச நாளைக்கு வெளியே போயிருந்தா நல்லா இருக்கும். நான் நினைக்கிறேன் நீங்கள் வர வேண்டாம், இங்கேயே இருங்க. அவளை கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டு நான் சொல்கிறேன், அப்புறமா பேசி ஒரு முடிவெடுப்போம். புரியலை, நான் தனியாக மெட்ராஸ் போய் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்துக்கிறேன், நீங்கள் இங்கேயே இருங்க. சாப்பாட்டுக்கு கங்கோஜம்மா வந்து ஒரு தக்காளி கொஜ்ஜையும் 4 சப்பாத்தியையும் சுட சொல்கிறேன். காலையில் கடையில் டிஃபன் சாப்பிடுங்க, மத்தியான சாப்பாடு உங்கள் தங்கச்சி வீட்டிலிருந்து வர மாதிரி பார்த்துக்கலாம் சொல்லிவிட்டு என் மகள் வந்தவுடன் தலைகீழாக, அப்பா வேண்டாங்கிறாரு, நீ மட்டும் போய் லேடிஸ் ஹாஸ்டலில் தங்கி படிமா. ரொம்ப நுணுக்கமாக பேசி காரியத்தை முடிச்சிட்டா. இதை கேட்டுட்டு பெப்பரப்பன்னு முழிச்சேன். இரவில் நானும் அவளும் சாப்பிட்டு விட்டு பேசிய போது, என்னடி ரிவர்ஸ் ஸ்டாண்ட், எனக்கு புரியலையே கேட்டதற்கு, கொஞ்ச நாளைக்கு பொறுமையாக இருங்க, பின்னாடி புரியும் பதிலாக வந்தது. தாமரை மெட்ராஸுக்கு சென்று விட்டாள். அவள் இல்லாத வீட்டில் நான் மட்டும் காப்பி ஆத்தி கொண்டிருந்தேன். மனிதநேய அறக்கட்டளையில் சேர்ந்தும் விட்டாள். பாவம், துரைசாமி செய்வதெல்லாம் உண்மையான அறிவு பணி, கடமை சனாதானி. புத்திர சோகத்தில் இருக்கின்ற அவருக்கு நானும் அதில் இருந்தவன் என்ற முறையில் மனதில் எழும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்து கொண்டே என் மகளை அவரிடம் ஒப்படைத்தேன். அவர் உருவாக்காத IASஆ? என் மகளே அவருக்கு ஒரு மகன்தானே. என் மனைவி மெட்ராஸுக்கும் மேட்டுப்பாளையத்துக்கும் இடையே ஓடும் நீலகிரி எக்ஸ்பிரஸில் ஒரு டிக்கெட்டை குத்தகைக்கு எடுத்துக்கொண்டாள். என்ன செய்வது? என் மகள் தன் சொந்த காலில் நிற்க நான் விட்டு கொடுத்து வாழ்வது குடும்ப கடமை, சனாதானியின் வேலையல்லவா? அவளுக்கு என் மனைவி பார்த்து பார்த்து செய்தாள், கேட்டு கேட்டு ரசித்தாள். ஒரு முறை கூட கல்யாண பேச்சையே அவள் எடுக்கவில்லை. ஒரு வருடமாக தேர்வு முடிவுகள் வெளிவந்தன. என் மகள் தேர்ச்சி பெறவில்லை. பிரிலிமினரிஸ்லேயே அவுட். தேர்வு முடிவுகள் வெளிவந்தவுடன் என்னையும் அழைத்தாள். சென்னையில் கடற்கரையில் நான், அவள் உட்கார்ந்திருந்தோம். மெல்லமாக பேச்சை நகர்த்தினாள்.
அம்மா வயசாகுது, நீ படிக்கணும்னு ஆசைப்பட்ட, நல்ல நல்ல மாப்பிள்ளைகளாக வந்து போகுது. ஒரு ஆம்பளை துணை தேவையில்லை, அவசியமும் இல்லை. நான் ஒத்துக்கிறேன், கல்யாணமே பண்ணிக்காம கூட வாழலாம். நீ படிம்மா, இங்கே தங்காத, வேளச்சேரியில் அப்பாவோட நண்பர் சிகாமணி வீட்டில் தங்கு. நிர்மலா ஆண்டிக்கு நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன், அவங்க வீட்டுக்கு போகலாம், நீ ரெடியாக இரு. கையில் இருந்த கடல் மணலை தட்டி விட்டு எழுந்தாள். இல்லைம்மா வேண்டாம், நான் முடிவு பண்ணிட்டேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவர்கிட்ட பேசுங்க. யாருமா அவரு? அவரும் IAS academy வச்சு நடத்திட்டுருக்காரு. அவர் MA MPhil முடித்தவர், PhD படிச்சுட்டு இருக்காரு. மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஆந்த்ரோபாலஜிப்பா, உணவை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாரு. சரியான ஆள். மொத்தப்பாளையம் சொந்த ஊராம், இங்கேயே வந்துட்டாங்களாம். பயங்கர அறிவாளி. நாட்டு நடப்பு, அரசியல், பொருளாதாரம் எல்லாமே அத்துப்படி. அறிவு புருஷன். நான் நினைச்ச மாதிரியே. அறிவு புருஷன்னா என்ன அர்த்தம் கேட்க நினைத்தவன் என் மனைவியின் தொடை கிள்ளலால் மௌனமானேன். அப்பா, அவர் நல்லா புரிஞ்சுக்குவாரு. இங்கே வந்து ஒரு நாள் பாடம் நடத்தினாரு. சூப்பர். அப்பவே நான் இடம் மாறி அவருடைய அகாடமியிலே சேர்ந்துட்டேன். சூப்பரான அறிவுப்பா. எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களே பேசி முடிங்க. அவர் பேர் கலியமூர்த்திப்பா, அறிவு புருஷன். நான் நினைச்ச மாதிரியே. சொன்னபோது முதல் முறையாக நாணினாள். என் மகளுக்கு காதல் குழைவு ஏற்பட்டுவிட்டது. என் மனைவி புரிந்து கொண்டாள். திருமணமும் அவள் விருப்பப்படியே நடந்தது. எல்லாவித சீர்வரிசைகளையும் வேண்டாம் வேண்டாம், உங்கள் இஷ்டம், நாங்கள் கேட்கலை, நீங்கள் உங்கள் மகளுக்கு கொடுக்குறீங்க, நாங்கள் தலையிட மாட்டோம், உங்கள் பொண்ணு அவளோட இஷ்டம், மாப்பிள்ளைக்கு வேண்டாம், பொண்ணு அவருக்கு இருந்தால் நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணுறா. வகைரா மூலம் வசூல் வேட்டையாடப்பட்டது. நிலமில்லாமல் எல்லாம் சேர்ந்து 25 லட்சம் ஆனது. மகளின் மனமகிழ்ச்சிக்கு முன்னால் வயதான நமக்கு குறைவான பணம் போதும் அடிப்படையில். மறுவீடும் முடிந்தது. மகளும் மருமகனும் சென்னையிலே தனி குடித்தனம் வந்துவிட்டனர். நாட்கள் தொலைபேசி பேச்சில் கழிந்தன. கரைய ஆரம்பித்தன. தினசரி போனில் அதை எப்படி செய்வது, இதை எப்படி செய்வது, சமையலை என் மனைவி இங்கே இருந்து செய்முறை விளக்கம் தருவாள். அவ்வளவு அழகாக இருக்கும். ஒரு 6 மாதம் போயிருக்கும். திடீரென ஒரு நாள் என் மகள் எனக்கு ஃபோன் செய்து, அப்பா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னை கூப்பிட்டு போங்கன்னு சொன்னாள். சோகமான முகத்துடன் வந்த என் மகள் ஒரு வாரம் ஆகிவிட்ட நிலையில், அறிவாமா அறிவு, மயிறு அறிவு, அறிவை மட்டும் வச்சுட்டு என்ன பிரயோஜனம் கத்தினாள். என்னம்மா பிரச்சனை சொல்லுமா.
அடிச்சானா? இல்லைப்பா. திட்டினானா? இல்லைப்பா. மன உளைச்சல் கொடுத்தானா? இல்லைப்பா. உடல் பிரச்சனையா? இல்லைப்பா. அப்புறம் என்னதாண்டி உன் பிரச்சனை? அவள் அம்மா கேட்டாள். அறிவு. என்னடி சொல்கிற? ஆமாம், மெனுப்படி தான் சாப்பாடு செய்யணும், கொஞ்சம் கூட மாறக்கூடாதுப்பா. அதில் என்னடி பிரச்சனை? ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுக்க வேண்டியது தானே, அதான் பிரச்சனையே. என்னம்மா சொல்கிற, புரியலையே. கேட்டவுடன் அழுது கொண்டே அவளுடைய ஆண்ட்ராய்டு ஃபோனை ஆன் செய்து எக்ஸல் சீட்டை ஓப்பன் செய்தாள். அதில் உணவு அட்டவணை 1000 நாளுக்கு கீழ்கண்டவாறு இருந்தது. நாள் 1, காலை கம்பு தோசை, மதியம் கோதுமை களி, இரவு சப்பாத்தி. செய்முறை தமிழர் முறை மட்டும், தமிழர் பொருட்கள் மட்டும். நாள் 2, காலை ராகி தோசை, மதியம் அரிசி, இரவு சோளம். செய்முறை தமிழர் முறை மட்டும், அயலர் பொருட்கள் மட்டும். நாள் 3, காலை ராகி வடை, மதியம் ராகி களி, இரவு ராகி சோறு. செய்முறை அயலர் முறை மட்டும், தமிழ் பொருட்கள் மட்டும். நாள் 100, காலை கம்பு இட்லி, மதியம் சோளக்களி, இரவு அரிசி சோறு. செய்முறை அயலர் முறை மட்டும், அயலர் பொருட்கள் மட்டும். நாள் 200, காலை இறால் புட்டு, மதியம் நண்டு குழம்பு, இரவு கோழிக்கறி சோறு. செய்முறை அயலர் தமிழ் முறை மட்டும், அயலர் பொருட்கள் மட்டும். நாள் 1000, காலை மீன் குழம்பு, மதியம் மீன் வறுவல், இரவு நண்டு சோறு. செய்முறை அயலர் தமிழ் முறை மட்டும், தமிழர் பொருட்கள் மட்டும். இதை காட்டிவிட்டு சமையல் செய்ய வேலைக்காரி வேண்டாமாம். நானே கையால் அரைத்து ஊற வைத்து வறுத்து வணக்கி துவைத்து சுட்டு பொசுக்கி இடித்து சேர்த்து கிளறி சூடாக்கி வேக வைத்து கொதிக்க வைத்து பிசைந்து நீக்கி பொரித்து வதங்கி வதக்கி ஆவியோடு ஆவி இல்லாமல் எண்ணெய் போட்டு எண்ணெய் போடாமல். ஐயோ அம்மா தலை சுத்துது. காட்டின முறையில் மட்டுமே செய்து தர வேண்டுமாம். அதுவும் 3 வருடங்களுக்கு எந்த விதமான மாற்றமும் கிடையாதாம். அழுது கொண்டே மூக்கை துடைத்தாள். ஒண்ணுமே புரியலையே. நானும் மனைவியும் கேட்டோம். எனக்கே அந்த டேபிள் புரியலம்மா, உனக்கு எங்கம்மா புரிய போகுது? கோபத்தில் போனை வேகமாக மூடிவிட்டு, நான் என்ன சமையல்காரியா? எல்லா பொருட்களையும் அமேசான் மூலம் தருவித்து எல்லாம் என் கையாலேயே செஞ்சு தயாரித்து முடிக்க ஒரு நாளே போகுதும்மா. சமையல் கட்டு சமையல் கட்டு எல்லா நேரமும்.
சொல்லி வெம்பினாள். வெம்மல் குறைந்ததும், என்னம்மா இது, நீயும் தான் உனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கும் அப்பாவுக்கும் சமைக்கிற, நாங்கள் வாயை பொத்திக்கிட்டு சாப்பிட்றோம். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சமைச்சா அதில் என்ன மாறாத முறை கிரன்னுட்டு கடுப்பாக இருக்குமா? நான் என்ன சமையல்காரியா கேள்வியை கேட்டவுடன் அவள் அம்மா ஒரு சிரிப்பு சிரித்தாள். அந்த சிரிப்பில் அவள் பாட்டி, கொள்ளு பாட்டி, எள்ளு பாட்டி, ஒரு புருஷன் அறிவு புருஷனாக இருந்தாலும் மனைவி ஒரு சமையல்காரியே என்பதைப் போல தோன்றியது எனக்கு மட்டும்தானா? ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.